யூஸ்வலி ஒரு வீட்டில் ஒரு மரணம் நிகழ்ந்த பிறகு அந்த கிரீஃபோட ப்ராசஸ் எப்படி இருக்கும்னா, முதல்ல அது நடக்கவே இல்லை, அப்புறம் அதில் ஒரு அர்த்தம் இருக்கும், அதில் நான் என்ன பார்கெயின் பண்ணுறது, கடவுள்னா கடவுள்கிட்ட, இயற்கைன்னா இயற்கை கிட்ட, ஊழ்னா ஊழ்கிட்ட, இதனால அப்படி ஆயிருக்கும், அதுக்கு இந்த மாதிரி ஒரு மீனிங் இருக்கான்னு சொல்லி அந்த மீனிங் கண்டுபிடிக்கிற ஸ்டேஜில் அந்த கிரீஃபோட நிலைகள்ல அந்த நிலையில தான் அந்த அப்பா இருக்கார். அதனால my daughter did not die in vain, அதில் ஒரு அர்த்தம் இருக்குன்ற கான்செப்ட்லேருந்து அவர் சொல்லியிருக்கலாம். அதே மனிதர் இன்னும் கொஞ்சம் மனசு நல்லா ஆறுன பிறகு, ஒரு நிலைப்பட்ட பிறகு இப்படி சொல்ல மாட்டார். அந்த சமயத்துல அப்படி சொன்னாதான் அவர் மனசு ஆறுன்றதுனால அவர் அவர் சூழ்நிலைக்காக அதை சொல்லியிருப்பார்.
அப்படி நினைச்சு கூட அவர் தற்கொலை செய்திருக்கலாம்.
அதுல வந்து அதனால நம்ம வந்து அதுல பொருள் குற்றம்லாம் இப்ப பார்க்க கூடாது. அவர் அவ்வளவு சோகத்துல இருக்காருன்றதுனால இப்ப பார்க்க கூடாது. தொடர்ந்து அவர் அப்படிதான் நம்புறாரு, இல்ல அந்த ஊர்க்காரங்கெல்லாம் அப்படிதான் நம்புறாங்கன்னா அப்ப நம்ம கேட்கணும், இது என்னது, இது அந்த காலத்து கான்செப்ட். ஒருவனுக்கு ஒருத்தி தமிழ் கலாச்சாரத்துல இருந்தது. எத்தனை ராஜாக்கு எத்தனை பொண்டாட்டி இருக்கு? ஒருவனுக்கு ஒருத்தி கிடையாது, ஒருத்திக்கு தான் ஒருவன். ஒருத்தியை கண்ட்ரோல் பண்றதுக்கு தான் இவ்வளோ தூரம் அவங்க பண்ணி வச்சிருக்கிறாங்க. இது தெரியாம பேசாதீங்கன்றது இன்னொரு சூழ்நிலையில இருக்கிற தகப்பனுக்கிட்ட நம்ம பேசலாமே தவிர, இந்த தகப்பனுக்கு அவரே ரொம்ப சோகத்துல இருக்கார்.
அவர் சொல்றது பல பேருக்கு ஒரு உதாரணமா எடுத்துக்க மாட்டாங்களா?
அந்த காரணத்துக்காக தான் இதை நம்ம டிஸ்கஸ் பண்றோம். இந்த ஒருவனுக்கு ஒருத்தின்றது எந்த காலத்திலும் எந்த கலாச்சாரத்திலும் கிடையாது. அது கிறிஸ்டியானிட்டி இந்தியாவுக்கு வந்த பிறகு கிறிஸ்துவர்கள் தான் மோனோகேமியை ஒருவனுக்கு ஒருத்தி சாகும் வரை நாங்கள் பிரியவே மாட்டோம் அப்படிலாம் சொல்றது வந்து ரோமன் கேத்தலிக் சர்ச்சில் இருக்கிற ஒரு கோட்பாடு. அது வல்லமை மிகுந்த மதமான பிறகு எல்லாரும் அதை கொஞ்சம் நாங்களும் அப்படிதான் நாங்களும் அப்படிதான் சொல்ல ஆரம்பிச்சிட்டாங்க. அதுலயே கூட சில மாற்றங்கள், வேற வழியே இல்லை, பிரிஞ்சுதான் ஆகணும், இந்த திருமணம் செல்லுபடியே ஆகாது, இந்த திருமணத்துல இந்த யாரோ ஒருத்தருக்கு ரொம்ப துன்பம் ஏற்படுது, ரெண்டு பேருக்குமே அது செட் ஆகல, அவருக்கு அந்த அளவுக்கு மோசமான மனநிலை இல்லை உடல்நிலை இல்லை கலவியல் ரீதியான பிரச்சனை இருக்கு, அவரெல்லாம் யாராலையும் வாழ முடியாதுன்ற இருக்க சூழ்நிலையில பிரிஞ்சுதானே ஆகணும். இது ஒன்றும் ஈரேழு ஜென்மத்துக்கான பந்தம் எல்லாம் கிடையாது, புனிதத்திலும் புனிதம்லாம் அது கிடையாது. இது ஒரு சோஷியல் கான்ட்ராக்ட், ஒரு ஒப்பந்தம்.
திருமணம் என்பது சொர்க்கத்தில் இல்ல சொர்க்கத்தில் நிச்சயிக்கப்படுது.
சொர்க்கத்துல எல்லாம் நிச்சயிக்கப்படலை, இங்கதான் நிச்சயிக்கப்பட்டது. இதுல இவ்வளவு தூரம்லாம் பில்டப் பண்ணாதீங்க, அது சாதாரணமா எடுத்துக்கோங்க. மற்ற எல்லாத்தையும் நம்ம சாதாரணமாக தான் வச்சிருக்கோம், இதையும் கொஞ்சம் சாதாரணமா வச்சுப்போமே. இந்த சொர்க்கத்துல முடிவானது புனிதமானதுன்னெல்லாம் சொல்லும் பொழுது அதுல வந்து ஒரு சுரண்டல் இருக்கு. அந்த சுரண்டலுக்கு மறுபெயர் தான் புனிதம். இல்லை நீங்க புனிதப்படுத்துறீங்கன்னா உனக்கு சம்பளம் கொடுக்க மாட்டோம், நீ வேலை செய்யணும்னு அர்த்தம். டாக்டர் தொழில் புனிதமானது இல்லையா அப்படின்னா நீங்க சம்பளம் கொடுக்காம வேலை வாங்க போறீங்க. நர்ஸு தொழில் புனிதமானது இல்லையா, ஆசிரியர் தொழில் புனிதமானது இல்லையா அப்படின்னா அவங்களுக்கெல்லாம் நீங்க சம்பளம் கொடுக்க போறது இல்லைன்னு அர்த்தம். அது மாதிரி பெண் புனிதமானவள் இல்லையா அப்படின்னா அவங்க ஃப்ரீயா வேலை செய்யணும் அப்படின்னு தான் அர்த்தம். ஸோ இதை மறுபடியும் மறுபடியும் புனிதப்படுத்தலை. இது சோஷியல் கான்ட்ராக்ட். எப்படி இஸ்லாத்துலேயோ எப்படி தற்கால கிறிஸ்துவத்துலேயோ அதே மாதிரி இன்னைக்கு ஹிந்துயிசம்லேயும் மேரேஜ்ன்றது லீகல் கான்ட்ராக்ட். அது சரிப்பட்டு வரலன்னா நான் முறிச்சுக்கிட்டு வர்றதுக்கு எனக்கு எல்லா உரிமையும் இருக்குன்னு ஆணும் புரிஞ்சுக்கணும், பெண்ணும் புரிஞ்சுக்கணும்.